லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் கமல்ஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் 2 ஜூலை 12 முதல் திரையரங்குகளில்.
நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
வெளிநாட்டு பயணம் போன தம்பி மர்மமாக முடிந்து போன கதை. என்ன நடந்தது மலேசியாவில்? கலெக்டர் காலில் விழுந்த அக்கா, சகோதரிகளின் பாச போராட்டம். Vellore மாவட்டம் காட்பாடி அடுத்துள்ளது சேவூர். இப்பகுதியில் தமிழக அரசின் ஊரக பகுதிகளுக்கான மக்களுடன் முதல்வர் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட Vellore மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்றார். அப்போது வந்த விக்டோரியா என்பவர் திடீரென மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமியின் காலில் விழுந்து கண்ணீர் மல்க மனு அளித்தார். உடனே பதறிப்போன மாவட்ட ஆட்சியர் மற்றும் உடனிருந்த அதிகாரிகள் மனு அளித்த பெண்ணை அமர வைத்து தண்ணீர் கொடுத்து ஆசுவாசப்படுத்தினர். விக்டோரியாவுடன் அவரின் சகோதரி மற்றும் உறவினர்கள் இருந்தனர். பின்னர் மனு குறித்து ஆட்சியர் கேட்டறிந்தார். அப்போது மாவட்ட ஆட்சியரிடம் பேசிய மனு அளித்த பெண்கள், காட்பாடி அடுத்த சேவூர் பகுதியைச் சேர்ந்தவர் அருண் தேவராஜ். 39 வயதான இவர் எலக்ட்ரிஷியன் வேலை தேடி கடந்த மார்ச் மாதம் மலேசியா சென்றார். ஆனால் அவரை அழைத்துச் சென்ற நபரால் அருண் தேவராஜ் ஏமாற்றப்பட்டார். இதனால் நாடு திரும்பவும் வழியில்லாமல் குடும்ப சூழ்நிலை காரணமாக தொடர்ந்து மற்றொரு நிறுவனத்தில் வேலை பார்த்து வந்தார். அவரை நம்பியே குடும்பம் இருந்து வந்தது. இந்த நிலையில் திடீரென அருண் தேவராஜ் உயிரிழந்து விட்டதாக தகவல் வந்ததா. என்ன நடந்தது என்று கூட தெரியவில்லை. விரைந்து அருண் தேவராஜின் உடலை தமிழகம் கொண்டு வர ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று கண்ணீருடன் பெண்கள் மாவட்ட ஆட்சியரிடம் நாதழுதழுக்க பேசினர். உடனே மனு கொடுத்த பெண்களிடம் பேசிய மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி, நாங்கள் தூதரகத்திடம் பேசுகிறோம், விரைந்து இறந்தவரின் உடல் கொண்டு வரப்படும், வீடு திரும்புங்கள் என்று நம்பிக்கை அளித்தார். அப்போது வெளிநாட்டில் இறந்த அருண் தேவராஜின் அக்கா விக்டோரியா உணர்ச்சி வசப்பட்டு, என் தம்பியை காப்பாத்துங்கம்மா, ஒரே ஒரு தம்பி, வெளிநாடு கூட்டிட்டு போய் ஏமாத்திட்டாங்களே என்று கதறி அழுதது காண்போரை கண்கலங்க செய்ததா. இதையடுத்து அங்கிருந்த போலீசார் மனு அளித்த பெண்களுக்கு ஆறுதல் கூறி அனுப்பி வைக்க முயன்றனர். அப்போது வெளிநாட்டில் இறந்த நபரின் தங்கை திடீரென மயக்கமடைந்து கீழே விழுந்தார். உடனே அங்கிருந்த அதிகாரிகள் ஆம்புலன்ஸை வரவழைத்து அவரை சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அப்போதும் அண்ணனை காப்பாத்துங்க என்றவாறே அழுது கொண்டே சென்றார். இதனால் சில மணி நேரம் நிகழ்ச்சி அரங்கில் பரபரப்பு ஏற்பட்டது. இதனிடையே வெளிநாட்டில் இறந்தவரின் உடலை மீட்டு தரக்கோரி வந்த பெண்களின் உறவினர்களை அழைத்து மாவட்ட ஆட்சியர் ஆறுதல் தெரிவித்து விரைவில் உடல் தூதரகத்தின் மூலம் கொண்டு வரப்படும் என்று உறுதியளித்தார். மேலும் இறந்தவரின் சகோதரிகளின் உடல் நலத்தை பார்த்துக் கொள்ளுமாறு உறவினர்களிடம் அறிவுரை வழங்கிய பின் புறப்பட்டுச் சென்றார். Vellore மாவட்டம் காட்பாடி அருகே சகோதரர் வெளிநாட்டில் இறந்ததால் அவர் உடலை மீட்க வேண்டி மாவட்ட ஆட்சியரின் காலில் விழுந்து சகோதரிகள் கோரிக்கை மனு அளித்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.